இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னா சென்னையில் மதுரவாயலில் சக்கரபாணி நகரில் இருக்கேன். இங்கே இருபது ரூபா ஐஸ்கிரீம் கடை ஃபேமஸாக இருக்கு. நாங்கள் அதுக்காக வந்திருக்கோம். இருபது ரூபாய்க்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வெளில கிடைக்கலாம். பட் இருபது ரூபாய்க்கு குவாலிட்டியான ஐஸ்கிரீம் சாதாரண ஒரு சின்ன பசங்கள்லேருந்து ஒரு ஃபேமிலியோட உட்காந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க. டேஸ்ட்டும் பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரிஜினல் மில்க் மாதிரியே இருக்குது. எப்போ உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா ஜிகர்தண்டா வந்து எங்ககிட்ட ஸ்பெஷலாக ஐஸ்கிரீமும் ஸ்பெஷலு. இப்போ வந்து ஒரு இருபது வெரைட்டியில் பதிமூணு வெரைட்டி வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய வெரைட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் கொடுக்குற ஆதரவு வச்சே இருக்கு.
என்னோட நேம் வந்து எழில். நான் வந்து இப்போ நியூவாக ஒரு பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ஓரியன்ட். இங்கே வந்து இப்போ இருக்க சுச்சுவேஷன் எக்கனாமிக்கல் ப்ராப்ளம்ல யாருமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக குவாலிட்டி வைஸ் கொடுக்கறதே கிடையாது. ஸோ நாங்கள் என்ன மோட்டோ அப்படின்னா டுவெண்ட்டி ருபீஸில் ஐஸ்கிரீம் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லாருக்குமே வந்து ஈஸியாக வந்து வாங்கி சாப்பிடணும், எல்லாருமே எல்லா டேஸ்ட்டும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், என்னென்ன ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்றதுக்காக எங்கள்கிட்ட ஃப்ளேவர்ஸ் வந்து நிறைய இருக்கு. மோர் தென் டுவெண்ட்டி கிட்ட ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே இருக்கு. பட் வந்து
எவ்வளோ எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குமா?
இருபது வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறது ஒரு டுவெல் டு தேர்ட்டின் வரைக்கும் தான் வச்சிருக்கோம். ப்ளஸ் ட்ரிங்க்ஸ் இருக்கு, ஜிகர்தண்டா அண்ட் then rose milk, பாதாம் மில்க், சாக்கோ மில்க்ஸ், ஃபலூடாஸ் இது எல்லாமே இருக்கு.
ஆ
எல்லாமே பார்த்தீங்கன்னா
அதெல்லாம் அதெல்லாம் வந்து எக்கனாமிக் பட்ஜெட்டா?
எக்கனாமிக் பட்ஜெட்ல ஆமா கண்டிப்பா சார்.
ம்
எல்லாமே வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா வந்து sixty rupees with add on ஏதாவது போட்டிங்கன்னா நட்ஸ் அந்த மாதிரி டாப்பிங்ஸ் எதாவது ஆட் பண்ணா பெஸ்ட் அப் அந்த அதுக்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்.
ம்
டென் ருபீஸ் ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். அண்ட் then பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து homemade ice creams and then drinks எல்லாமே ஹோம்மேட்ஸ்.
இப்போ இப்போ சுகர் பேஷண்ட் சாப்பிட்றது ஏதாவது இருக்கா?
எதுவுமே வந்து எசன்ஸோ சுகர் பேஷண்ட் சாப்பிட்றதுக்கு இல்லை, வேணா லைட்டா டேஸ்ட் மட்டும் பண்ணிக்கலாம். அடிக்கடி ரெகுலரா சாப்பிட்டா ரொம்ப உடம்பு ஹெல்த்தி இல்லை, அன்ஹெல்த்தி.
ஆ
ஸோ இது கம்ப்ளீட்டா milk full and full product base பண்ணியிருக்கு. ஸோ that எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. அடிக்கடி வாங்கி சாப்பிடலாம். எல்லாருமே டேஸ்ட் பண்ணி பாருங்க. கடைக்கு வாங்க, பிடிச்சிருந்தா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அழைச்சிட்டு வாங்க, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம். இந்த கடையோட பேர் வந்து Little Mayons come ice cream shop and desserts orient. And then phone number பார்த்தீங்கன்னா eight zero seven two five double nine three two four.
எந்த லொக்கேஷன்ல அமைஞ்சிருக்கு?
நாங்கள் இது வந்து M G Chakrapani Nagar, Alappakkam main road nearby தான். அண்ட் then நீங்கள் ஏதாவது ஆர்டர் கேட்டிங்கனாலும் ஆர்டர் வைஸ் நாங்கள் செஞ்சு கொடுப்போம், என்னென்ன ஃப்ளேவர்ஸில் வேணும்ட்டு.
எவ்வளோ கிலோமீட்டர் வரையும் பிக்கப்?
பிக்கப் போரூர் வரைக்கும், போரூர் சரவணா ஸ்டோர்ஸ் இந்த சைடு சரௌண்டிங்ஸ் எல்லாமே, வளசரவாக்கம், விருகம்பாக்கம் இந்த சைட்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. என்ன ஃப்ளேவர் வேணும், டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் வேணுமா அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. டசன் சைஸ் இருக்குது. அந்த jigarthanda very very special one இப்போ வரைக்கும் போயிட்டே இருக்கு.